நம்ம பெருமை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் S A George. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு படங்களில் வர பாடல்களை நமக்கு ரொம்ப பிடிக்கும். முக்கியமாக அந்த அஞ்சு நிமிஷ பாடல்கள் ஒரு படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், தங்க மீன்களில் வர ஆனந்த யாழை மீட்டுகிறாய் மாதிரியான பாடல்கள்.
ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய்.
ஒரு சாதாரண நாலு வரி பாடல் அந்த படத்துல எங்கேயோ ஒரு மூலையில வந்துட்டு போயிருக்கும். ஆனா அந்த பாடல் நமக்கு எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்ப்போம். இப்ப முதல்ல இந்த பாடல்.
கொல்லையில தென்னை வைத்து குருத்தோல பெட்டி செஞ்சு சீனி போட்டு நீ திங்க செல்லமாய் பிறந்தவளோ.
ஐயோ செம்ம சாங் அது. அதாவது ஒரு ஒரு சாதாரண கான்ஸ்டபிள் வீட்டு பையன் ஒரு கவர்னர் பொண்ணு காக்கர்லா அப்படிங்கிற ஒரு கவர்னர் பொண்ணை வந்து மீட் பண்ணி லவ் பண்றாப்புல. அந்த பொண்ணு வந்து அரங்கேற்றத்துக்கு போகணும்னு சொல்லும்போது பிரபுதேவா வந்து சரி நீ வா நான் அழைச்சிட்டு போறேன்னு சொல்லி கூப்பிட்டு போவாப்புல. அப்போ நைட் ஆகிடும். அங்கே இருக்கிற கிழங்கு அப்புறம் ஏதோ ஒரு முட்டை, காடை முட்டையோ கௌதாரி முட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அழகா அந்த பொண்ணுக்கு சமைச்சு கொடுத்து, தொட்டில் கட்டுவாங்களே சின்ன குழந்தைக்கு, தொட்டில் கட்டி வந்து படுத்துக்க நான் உன்னை தூங்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அது ஒரு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ரொமான்டிக்கான ஒரு ஃபீல். அதாவது ஒரு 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 காதலனுக்குள்ள ஒரு தாய்மையை உணர்ற அந்த அந்த கேரக்டர். ஸோ அதுக்கு ஒரு அழகான ஒரு பாடல் இந்த நாலு வரி பாடல். ஃபுல் சாங்காக இருந்திருக்கலாமோ அப்படின்னு கூட ஒரு நல்ல ஃபீலை கொடுத்துருந்துச்சு. ஸோ அந்த சாங்கை தான் இப்போ நம்ம பார்த்தோம்.
மரக்கிளையில் தொட்டில் கட்ட மாமானவன் மெட்டு கட்ட அரண்மனைய விட்டு வந்த அல்லிராணி கண்ணுறங்கு.
அதே மாதிரி இன்னொரு சாங் இருக்கு, இதையும் கேளுங்க.
நகையில் தீமூட்டி போனவளே, கண்ணீரில் அதை அணைக்க சொன்னவளே, ஐயோ என் காற்றெல்லாம் நஞ்சானதே.
ஸோ இந்த பாடல் எப்படி இருக்கும் தெரியுங்களா? அந்த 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 சீன்ல வரும் பொழுது அப்படியே பா அப்படி பிரிச்சு எடுத்துருவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த அந்த பொண்ணு வந்து இவனை ஏமாத்திருச்சுன்னு, ஏன்னா ஜீன்ஸ் படம் உங்களுக்கு தெரியுங்களா, பிரசாந்த் டபுள் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு பிரசாந்தோட அப்பா நாசர் வந்து ரெட்ட பிறவிகளுக்கு தான் என்னுடைய பசங்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வைராகியமா இருப்பாரு. அப்ப லக்ஷ்மி அவங்க சரியான கேரக்டர் அந்த படத்துல, பாட்டி கேரக்டர், அவங்க வந்து என் பேத்தியும் ரெட்டை பிறவி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வந்துருவாங்க. ஸோ அப்போ ஐஸ்வர்யா ராய் வந்து ரெண்டு double act, modern girl and village girl, ஒரு அக்ரஹாரத்து பொண்ணு ஒரு மாடர்ன் சிட்டியில வளர்ந்த பொண்ணுங்கிற மாதிரி டபுள் ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு கட்டத்துல பிரசாந்துக்கு தெரிஞ்சிடும். ஸோ டபுள் ஆக்ட் கிடையாது, சிங்கிள் ஆக்ட் தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். ஸோ அப்போ வரக்கூடிய அந்த ஒரு பாடல். ஸோ பிரசாந்த் வந்து கடைசியில அந்த அலை வந்து அப்படி அடிச்சுட்டு அடிச்சுட்டு போகும் பிரசாந்தை. அப்படி படுத்திருப்பாப்புல அந்த ஒரு பாறை திட்டுல. அப்ப கடல் அலை வந்து மோதி மோதிட்டு போகும், கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து நகர்ந்து போவாரு. கடைசியில அலை பூரா வந்துட்டு போகும்போது பிரசாந்தை காணாம். ஸோ அலையோட அலையா கடலோட கட கடலா போயிட்டாரோ அப்படிங்கிற ஒரு ஃபீல், ஒரு பதட்டத்தை உருவாக்கும். நல்லா இருக்கும் அந்த அந்த சினாரியாவே நல்லா இருக்கும். பட் அந்த பிளேஸ்ல வரக்கூடிய அந்த பாட்டு, என் மனதை உடைத்தவளே அப்படின்னு சொல்லிட்டு புன்னகையில் தீமூட்டி போனவளே கண்ணீரில் என்னை நினைத்து சென்றவளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான சாங். ஸோ இந்த பாட்டும் அந்த நாலு வரி பாடலுக்குள்ள வந்திருக்கு.
ஐயோ, என் காற்றெல்லாம் நஞ்சானதே.
இப்ப இந்த பாட்டை கேளுங்க.
கண்ணிச்சாமி புதுசா மலை ஏறும் நாளப்பா, கருப்பு சட்டை போட்ட ஆத்திகன் நானப்பா, பந்தள தேசம் ஆளும் ராசாவோட புத்திரனே, வண்டாடும் செண்டாடும் அண்ணாமலை வாசன் அல்லவா.
இந்த பாட்டு பாய்ஸ்ல வரும். ஸோ இந்த பாட்டு எப்படின்னா ஒரு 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 பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து ஆஹ் எப்படியாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பழைய கான்செப்ட் என்ன படம்னு பார்த்தீங்கன்னா புது வசந்தம், அந்த அந்த இதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நான் நாலு பசங்க ஃப்ரெண்ட்ஸு ஒரு பொண்ணு. ஸோ எப்படியாவது பாட்டுல வந்து பாடி ப பயங்கரமா நம்ம மேலே வந்துடணும்னு நினைக்கிறது. புன்னகை தேசம்னு ஒரு படம், புது வசந்தம் புன்னகை தேசம், அந்த கான்செப்டே ஒரே மாதிரி தான், ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி மேலே வர்றது. ஸோ தன்னுடைய திறமையை எப்படியாவது காமிச்சு ஒரு அடித்தட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் தன்னோட பேரண்ட்ஸால நிராகரிக்கப்பட்ட பசங்க வந்து மேலே வர்றதுங்கிறது அந்த படங்களோட கான்செப்ட். அதே கான்செப்ட் தான் இந்த பாய்ஸ் படம்.
தாயின் நோயை புலிப்பாலாலே தீர்த்தவனே, நல்லார்க்கும் எல்லாருக்கும் நன்மை செய்யும் தேசம் அல்லவா.
ஸோ எப்படி வீட்டில் வீட்டை விட்டு துரத்தி விட்ட பசங்க வெளியில போய் கஷ்டப்பட்டு பாட்டு பாடி முன்னேறுறாங்க, தன்னுடைய திறமையால முன்னேறுறாங்கிறது தான் இந்த கதை. ஸோ அதுல வந்து ஒரு ஐயப்பன் பக்தி பாடல் போடணும்னு சொல்லிட்டு பசங்க ட்ரை பண்ணும்போது அப்பதான் ஹரிணி தான் ஜெனிலியா காணி சாமி புதுசா மாலாயாரும் நாளப்பா அப்படின்னு இருக்கும். ஏய் என்ன பீட்ரு கொஞ்சம் லோக்கலுக்கு வா அப்படின்னு சொல்லுவாங்க விவேக்கு
காணி சாமி புதுசா மாலை ஏறும் நாளப்பா.
ஏய், என்ன இது ஒரே பீட்டரா இருக்குது? கொஞ்சம் பெரிய சாமிக்கு வா.
அப்படின்ட்டு. ஸோ அந்த பாட்டு அப்படிதான் ஸ்டார்ட் ஆகும், சூப்பராக இருக்கும். ஸோ அந்த பாட்டு வந்து எப்படின்னா, அந்த எப்படி சூரிய வம்சம் படத்துல ஒரே பாட்டுல ஓஹோன்னு ஆனாங்கன்ற மாதிரி அந்த நாலு வரி பாட்டுல அப்படியே ஐயப்பன் கேசட் போட்டு பயங்கரமா வித்து பசங்க வேற அளவா வேற லெவல்ல வெளியில தெரியுறாங்க அப்படிங்கிறது தான் அந்த பாட்டோட கான்செப்ட். அதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்கு அதே படத்துல, இதை கேளுங்க.
சவுகார் பேட்ட பாண்டியனு அட சிலுவ போட்ட பீட்டரனு அம்பானியாக ஆசைப்பட்டு நாங்க களவாணியான கூட்டம்னு.
பாண்டியன் சிலுவ போட்ட பீட்டருன்னா அம்பானியாக ஆசைப்பட்டு. ஸோ இது அதே படத்துல வர ஒரு நாலு வரி பாட்டு. இது எப்படின்னா, நம்ம ஆளுங்க இந்த ஹைப்பா, அதான் அந்த ஐயப்பன் பாட்டு பாடியெல்லாம் நல்லா ஃபேமஸ் ஆயிடுவாங்களா, உடனே இதை வந்து மக்களுக்காக போராடுற சில கூட்டத்தை தீவிரவாதி கூட்டம்னு சொல்லிடுவாங்க தெரியுங்களா. ஸோ அந்த மாதிரி ஏதாவது தன்னுடைய கொள்கைக்காக போரா போராடுறவங்க, ஏதாவது ஒரு இயக்கமா இருந்து போராடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது மாதிரி ஏதாவது எழுச்சி மிகு பாட்டெல்லாம் பாடி ஆஹ் அரசாங்கத்துக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆஹ் ஒரு பாட்டை வந்து எழுதி கொடுக்க சொல்லுவாரு இந்த பாய்ஸ் கேங் கிட்ட.
அட இலவச கோமணம் இனி வருமா?
எலிகரி ரேஷன் இளையர பெருமா.
அருமை தோழா, அக்னி தெரிக்குது.
அப்போ அவங்களும் எழுதி கொடுத்துருவாங்க. ஸோ அதனால இவங்க வந்து மேடை நாடகம் போடும்போது இந்த பாட்டை எழுதி கொடுத்தவங்களும் அரெஸ்ட் ஆகுறாங்க. அப்போ ஜெயிலுக்கு போன இடத்துல சரியான ஃபுட்டு இருக்காது, கொசுக்கடி, ஸோ அந்த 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 சினாரியோவே அந்த சரௌண்டிங்கே இவங்களுக்கு புதுசாக இருக்கும். ஸோ அப்போ வரக்கூடிய இந்த நாலு வரி பாட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அதுதான் நம்ம பார்க்குறோம்.
ஜெயில ஜெயில சென்ட்ரல் ஜெயில பாத்துக்க என் மயில, ஏ கொசுவே கொசுவே குண்டு குண்டு கொசுவே கொத்தாத என் பசுவே.
அடுத்தது இதை கேளுங்க.
நீதானே அன்பே என்றும் எந்தன் ஆகாயம், நீ இன்றி போனால் இங்கே வாழ்வே பொய்யாகும்.
ஆஹ் இது நமக்கு செட் ஆகாது. இது
நீதானே அன்பே என்றும் எந்தன் ஆகாயம், நீ இன்றி போனால் இங்கே வாழ்வே பொய்யாகும்.
இந்த ரெண்டு வரி தான் அல்டிமேட். அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த மியூசிக் இருக்கு பாருங்க, அதோட தொட்டு அப்படியே இதமா கொண்டு போகும். ஸோ எஸ் ஏ ராஜ்குமார்னு நினைக்கிறேன் மியூசிக், I think அவ்வளோ அக்யூரேட்டாக தெரியல, பட் எஸ் ஏ ராஜ்குமாரோட மியூசிக். அப்போ வந்து விக்ரமன் படத்துக்கெல்லாம் அவர் அது அதிகமாக மியூசிக் பண்ணியிருப்பார். ஸோ ஒரு நல்ல ஃபீல் குட் மூவி. விஜய் சாருக்கு வந்து அடுத்த கட்ட கதவை திறந்து விட்ட பூவே உனக்காக பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் விஜய் சாரை கொண்டு போய் சேர்த்துச்சு. ஸோ விக்ரமன் சாருடைய ஒரு மைல் ஸ்டோன். நிறைய படங்கள், குடும்ப பாங்கான படங்கள். விக்ரம் சாருனாலே ஒரு நல்ல படம் தான். சூப்பர் குட் ஃபிலிம்ஸ்க்கு தான் அதிகமாக படம் பண்ணுவார். ஸோ அந்த super good films and Vikram sir சேர்ந்தாலே ஒரு தரமான படம். ஃபேமிலியோட போய் என்ஜாய் பண்ணலாம். அப்போல்லாம் அந்த மாதிரி படங்கள் வர மாட்டேங்குது. இந்த பாட்டை கேளுங்க,
எங்கிருந்தாய் நான் மண்ணில் பிறந்திடும் போது, எங்கிருந்தாய் நான் கொஞ்சம் வளர்ந்திடும் போது, எங்கேயோ பிறந்தாயடி எங்கேயோ வளர்ந்தாய், இன்று என் முன்னால் நீயாய் வந்தாய்.
சரியான பாட்டு. அப்படி கிரணை பார்க்கும்போது அப்படியே நம்மால் அப்படி தடுமாறி தண்ணிக்குள்ள விழுவாரு. கிரண் அப்படியே வின்னர் படம் அப்படியே ஒவ்வொரு விளக்கா அப்படியே விட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த விளக்கு விளக்குல வந்து நம்ம கட்டிக்க போறவங்க தெரிவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். ஆஹ் ஸோ செவன் ஜிலேபி அந்த சல்லடை அப்படியே இறக்கிக்கிட்டு வரும்போது நம்ம ஆளுக்கு அப்பதான் கரெக்டாக ஃபோன் வரும். அவன் ஒதுங்கி போயிடுவான். கரெக்டாக ரவிகிருஷ்ணா வந்து நின்றுவாரு. செம்மையா இருக்கும் அந்த சீன். அப்படியே முட்டைக்கண்ணை விரிச்சு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க சோனியா அகர்வால். டக்குன்னு அவரு நகர்ந்து போயிடுவாரு. இவர் நகர்ந்து போறதையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க சோனியா அகர்வால். அப்பதான் அவன் போனை முடிச்சுட்டு வந்து நிற்பான். இவனை பாக்குறதுக்குள்ள அவங்க அம்மா போதும் இறக்கிடு. ஸோ இவங்க அவங்க அம்மா வந்து சரி இவனை தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன் போதும் இறக்கிடுது. ஆனா இவங்க பார்த்ததோ ரவிகிருஷ்ணா செம்மையா இருக்கும் அந்த அந்த சீனு. அதே மாதிரி வந்து இவங்க தண்ணியுள்ள நம்ம ஆளு விக்ரம் விழுத சாரி பிரசாந்த் விழுந்துருவாரு. விழுந்த உடனே அப்படியே தண்ணியிலேருந்து அப்படி எந்திரிக்கும் பொழுது அப்படியே கிரண் பார்க்கறதும் பிரசாந்த் பார்க்கறதும் எங்கிருந்தா ஒரு நாலு வரி சாங் தான், பட் ஆப்டான சாங்ஸ். ஸோ இந்த மாதிரி நிறைய நாலு வரி சாங்ஸ் வந்து நம்ம அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆக வைக்கும். அந்த நேரத்துல அந்த பிளேஸ்மெண்ட்ல கரெக்டா உட்காரும் அந்த நாலு வரி சாங்ஸ். ஆஹ் இதெல்லாம் நல்லா இருந்திருக்கலாமே, இதெல்லாம் ஒரு பெரிய பாட்டா வந்திருக்கலாமே, ஃபுல் சாங்கா இருந்திருக்கலாமேன்னு நமக்கே தோணும். அந்த மாதிரி வந்த ஒரு சாங்கை இப்ப பாருங்க.
பார்வையில் விழுந்த நாள் முதல் என் துன்பங்கள் மறந்து போனது, உன் கைவிரல் சேர துடிக்குது அன்பே அன்பே.
இந்த பாட்டு தான் உன் விழிகளில் விழுந்த நாள் முதல் நான் கலந்தது அதுவே போதுமே வேறு எதுவும் வேண்டாமே பெண்ணே அப்படின்னு வந்துச்சு. ஸோ அந்த ஒரு நாலு வரி சாங் வந்து ஆடியன்ஸ் அந்த படத்தை எதிர்நீச்சலை பார்க்கும்பொழுது, அந்த டீச்சரை பார்க்கும்பொழுது நம்ம ஆளு சிவகார்த்திகேயனுக்கு அப்படி ஒரு அப்படின்னு ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடும். ஸோ அப்போ வந்து இந்த பாட்டை கேட்ட ஆடியன்ஸ் வந்து ஏன் ஒரு ஃபுல் சாங்காகவே இருந்திருக்கலாமே, சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லி அனிருத் சாருக்கு தொடர்ந்து ரிக்வஸ்ட் வச்சதுனால சரி விடுங்க இதே மாதிரி பாட்டை அடுத்த படத்தில் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே டியூனில் ஒரு ஃபாஸ்ட் மூமெண்ட், ஒரு பீட், அதாவது ஃபோக்குன்னு சொல்லிட முடியாது, வெஸ்டர்ன் ஸ்டைலில் ஒரு பாட்டை ஒன்று கொடுத்துருப்பாரு. அதுதான் மான்கராத்தேல வந்துருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய நான்கு வரி பாடல்கள் நம்ம வந்து சின்னதாக கேட்டாலும் அது நம்ம மனசுல ஆழமாக பதிஞ்சிருக்கக்கூடிய அந்த நான்கு வரி பாடல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ஒரு என்கேஜிங்காக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம பெருமை யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.